எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வேன் 2. இந்த செயல்பாட்டுல அரும்பு நிலை மாணவர்களுக்கு 20க்கு மிகாமல் இனமாற்றமின்றி கூட்டுவதை நினைவு கூறச் செய்து பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்ளச் செய்யணும். மொட்டு மற்றும் மலர்நிலை மாணவர்களுக்கு கழித்தலால் ஏற்படும் அமைப்புகளை நீட்டித்து உருவாக்குவதை அறிந்து கொள்ளும் விதமா நுழையுமுன் பகுதியில கொக்கோ என்ற கோழியின் கதையானது கொடுக்கப்பட்டிருக்கு. கருத்துருவாக்க தருணம். எண்களின் அமைப்புகளை அறிய கதையிலிருந்து பல்வேறு விதமான வினாக்களை கேட்டு மாணவர்களின் சிந்தனையை தூண்டும் விதமா கருத்துருவாக்க தருணம் பகுதியானது அமைக்கப்பட்டிருக்கு. கற்றலின் தருணம். 16 முட்டைகள் ஒவ்வொரு நாளும் பொரிந்த விதத்தை கரும்பலகையில் கழித்தல் கூற்றுகளாக எழுதி, அதுவே ஒவ்வொரு நாளும் 2 முட்டைகள் வீதம் பொரிந்திருந்தால் எனக் கூறி மாணவர்களை சிந்திக்கச் செய்து அத கழித்தல் கூற்றுகளாக கூறச் செய்யணும். இதேபோல முட்டைகளின் எண்ணிக்கையை மாற்றி மாற்றி கூறி புதிய அமைப்புகளை உருவாக்கி கீழ்மட்ட கரும்பலகையில் எழுதச் செய்யணும். உதவி தேவைப்படும் மாணவர்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டணும். இதன் மூலமா கழிப்பதால் கிடைக்கும் எண்களின் அமைப்புகளை மாணவர்கள் எளிமையா அறிந்து கொள்வாங்க. அப்படித்தானே? நன்றி.